வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து ஜஸ்டிஸ் துரைசாமி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சொத்திற்கு டிக்ளரேஷன் கேட்காமல் அந்த சொத்து தொடர்பாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஆவணத்தை மட்டும் நல் அண்ட் வாய்டு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஒருவர் வந்து கோவிலில் செய்யும் பணிக்காக மானியமாக கொடுக்கப்படுகிற சொத்து அவருக்கு சொந்தமானதாகுமா அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டு பேர் சேர்ந்து ஒரு கூட்டு உயிலை எழுதி வைத்த நிலையில் பிற்பாடு அந்த உயிலை எழுதி வைத்தவரில் ஒருவர் இறந்த பிறகு மற்றொருவர் அந்த உயிலை ரத்து செய்து ஒரு ஆவணத்தை பதிவு செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணாமல் அதனுடைய சர்டிஃபிகேட் காப்பியை வைத்து உயில்படி சொத்து தனக்கு தான் சொந்தம் என்று வழக்கிட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உயிலில் கண்ட சான்றொப்பமிட்ட சாட்சிகள் அந்த உயிலை எழுதி வைத்தவர் கையெழுத்து செய்ததை நான் பார்க்கவில்லை, எனக்கு நினைவில்லை அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா, அந்த உயில் நிரூபிக்கப்பட்டதாக கருத முடியுமா அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த வழக்கில் கண்ட மேல்முறையீட்டாளர்கள் அப்பலன்ஸ் சார்பில் ஆஜராயிருக்கிற வழக்கறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீதிபதியாக இருக்கிற ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்தான் அப்பியர் ஆகியிருக்காரு. மிக நீண்ட தீர்ப்பு தான். இந்த தீர்ப்பில் நாம் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிடலாம். ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை உண்மையான உயிலாக கருத வேண்டும் அப்படின்னு நிரூபிப்பதற்காக இந்த வழக்கில் ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டுறார். அப்படி ஒரு முன் தீர்ப்பு இருக்குங்கிற விஷயமே எனக்கு இந்த தீர்ப்பை படித்த பிறகு தான் தெரியும். உயில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிறவர்களுக்கு இந்த தீர்ப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உயிலை எப்படி நிரூபிக்கணும், உயில் எப்போது செல்லும், பதிவு செய்யப்பட்ட உயிலுக்கு இருக்கிற வேல்யூ என்ன, பதிவு செய்யப்படாத உயிலை விட பதிவு செய்த உயிலுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டா அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன், நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் மொத்தம் வாதிகள் வந்து ஆறு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி வந்து ராஜேஸ்வரி, ரெண்டாவது வாதி வந்து சுதா. இவங்க ரெண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரிகள்.
மூணு இளங்கோவன், நாலு லோகநாதன், அஞ்சு சுப்பிரமணி, ஆறு முருகேசன். இவங்கெல்லாம் யாருன்னா இந்த ஒன்று ரெண்டு வாதிகள்கிட்ட இருந்து இந்த வழக்கு சொத்தை கிரயம் பெற்ற நபர்கள். அப்போ வாதிகளாக யார் இருக்கிறார்கள்? சொத்தை விற்றவங்களும் சொத்தை வாங்கினவங்களும் சேர்ந்து வாதிகளாக இருந்து வழக்கை போடுறாங்க. பிரதிவாதிகள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னா ராசாயி, பழனியம்மாள், அருக்காணி, பழனிமலை, ரவிக்குமார். இந்த ஒன்றாவது பிரதிவாதி ராசாயி யாருன்னா அந்த ஒன்று ரெண்டு வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ராஜேஸ்வரி சுதாவினுடைய பாட்டி. இந்த பழனியம்மாள், அருக்காணி, இந்த பழனிமலை, இவங்க மூணு பேர் யாருன்னா அந்த ஒன்று ரெண்டு வாதிகளுடைய அத்தை. ஐந்தாவது வாதி ரவிக்குமார் யாருன்னா அந்த ஒன்று ரெண்டு வாதிகளின் தந்தை. அப்போது அந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் எல்லோருமே இந்த ஒன்று ஒன்று ரெண்டு வாதிகளான ராஜேஸ்வரி சுதாவின் நெருங்கிய இரத்த உறவுகள், பாட்டி, அத்தை, அப்பா. இப்போ இந்த வாதிகள் எல்லோரும் சேர்ந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து நல்லியண்ண கவுண்டர் அப்படிங்கிறவருடைய சுய சம்பாத்திய சொத்து. நல்லியண்ண கவுண்டருக்கும் அவருடைய சகோதரர் செல்லப்ப கவுண்டருக்கும் கவர்மெண்ட்டு பட்டா கொடுத்தாங்க. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரும் வாய்மொழியாக பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த வாய்மொழி பாக பிரிவினையில் இந்த சொத்து நல்லியண்ண கவுண்டருக்கு வந்துச்சு. அந்த நல்லியண்ண கவுண்டர் யாருன்னா ஒன்று ரெண்டு வாதிகளின் தாத்தா. அதனால் அந்த வழக்கில் கண்ட சொத்து அவருடைய சுயசம்பாத்திய சொத்து. ஒன்றாவது பிரதிவாதி யார் அப்படின்னா நல்லியண்ண கவுண்டரின் மனைவி, அதாவது ஒன்று ரெண்டு வாதிகளின் பாட்டி. ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகள் யாருன்னா நல்லியண்ண கவுண்டர், இந்த ஒன்றாம் பிரதிவாதியின் மகள்கள். ஐந்தாவது பிரதிவாதி மகன், அதாவது ஒன்று ரெண்டு வாதிகளின் தந்தை. நல்லியண்ண கவுண்டரும் ஒன்றாம் பிரதிவாதியும் ஒன்று ரெண்டு வாதிகளுக்கு பாட்டியும் தாத்தாவும். இந்த மேற்கண்ட நல்லியண்ண கவுண்டரும் ஒன்றாம் பிரதிவாதியும் சேர்ந்து இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை ஒன்று ரெண்டு வாதிகளுக்கு எழுதி வச்சாங்க. அந்த உயில் சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட உயில், அதில் முறையாக அட்டஸ்டும் செய்யப்பட்டிருக்கு. அந்த உயில் எழுதிய பிறகு நல்லியண்ண கவுண்டர் ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இறந்து போனார். அவர் இறந்தவுடன் அவர் எழுதி வைத்த உயில் ஊர்ஜிதத்துக்கு வந்து ஒன்று ரெண்டு வாதிகள் இந்த வழக்கு சொத்துக்கு உரிமையாளராகிவிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் எங்கள் பாட் ஒன்று ரெண்டு வாதிகளின் பாட்டியான ஒன்றாவது பிரதிவாதி இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அந்த உயிலை ரத்து செஞ்சிட்டார்.
அப்படி ரத்து செய்வதற்கு ஒன்றாவது பிரதிவாதிக்கு எந்த உரிமையும் இல்லை. இந்த வழக்கில் கண்ட சொத்து நல்லியண்ண கவுண்டருக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டி. ஒன்றாம் பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்துல எந்த உரிமையும் இல்லாத நிலையில் நல்லியண்ண கவுண்டர் எழுதி வச்ச உயிலை இந்த ஒன்றாம் பிரதிவாதி ரத்து செய்திருப்பது சட்டப்படி செல்லாது. அப்படி உயிலை ரத்து பண்ணுவதற்கு ஒன்றாவது பிரதிவாதிக்கு அதிகாரமும் கிடையாது. ஒன்று ரெண்டு வாதிகளின் சொத்துரிமையை மோசடி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் ஒன்றாம் பிரதிவாதி உயிலை ரத்து செய்த பிறகு இந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகளும் கூட்டு சேர்ந்து ஆறாவது பிரதிவாதிக்கு வழக்கு சொத்தை பொறுத்து மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒரு கிரைய பத்திரம் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த கிரைய பத்திரத்தில் எங்கள் அப்பாவான ஐந்தாம் பிரதிவாதி எங்களுக்கு கார்டியனாக இருந்து எங்களுக்காகவும் சேர்த்து அந்த கிரைய பத்திரத்தை எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் எங்கள் தந்தை எப்பவுமே ஒன்று ரெண்டு வாதிகளுக்கு எதிரானவர். ஒன்று ரெண்டு வாதிகளிடமிருந்து தந்தைக்கு எதிரானவர். அதனால் அந்த கிரைய பத்திரம் வந்து செல்லாது. நாங்கள் இந்த வழக்கு சொத்தை, அதாவது ஒன்று ரெண்டு வாதிகள் இந்த வழக்கு சொத்தை இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் மூணு முதல் ஆறு பிரதிவாதிகளுக்கு விற்றுவிட்டோம். உயில் மூலம் சொத்து ஒன்று ரெண்டு வாதிகளுக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. அதனால் ஒன்று ரெண்டு வாதிகள் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு கொடுத்த கிரயம்தான் செல்லும். ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகள் ஆறாவது பிரதிவாதிக்கு மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கொடுத்த கிரயம் செல்லாது. அதனால் ஆறாம் பிரதிவாதிக்கு பெயர் உள்ள முப்பத்தொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தேதியிட்ட கிரயப்பத்திரம் செல்லாது என்று அறிவிக்கணும். சொத்தின் சுவாதீனத்தை ஆறாம் பிரதிவாதி இந்த மூணு முதல் ஆறு வாதிகள் வசம் ஒப்படைக்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு null and void and recovery of possession. அப்போ சுருக்கமாக இந்த வாதிகளுடைய கதையிலிருந்து என்ன தெரியுது? நல்லியண்ண கவுண்டரும் ஒன்றாம் பிரதிவாதியும் கணவனும் மனைவியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு ஒரு உயில் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் நல்லியண்ண கவுண்டர் இறந்துடுறாரு. இறந்தவொடனே அவரது மனைவியான ஒன்றாம் பிரதிவாதி உயிலை ரத்து பண்ணிடுறாங்க. ரத்து பண்ணிட்டு தன் பிள்ளைகளோடு சேர்ந்து இந்த ஒன்று ரெண்டு வாதிகளையும் ஈயோ நாமினியாக காட்டி சொத்தை ஆறாம் பிரதிவாதிக்கு வித்துடுறாங்க. வித்துட்டு போய் இந்த வாதிகள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வழக்கு போடுறாங்க. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒன்று ரெண்டு வாதிகள் மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு சொத்தை வித்துடுறாங்க. இப்போ இந்த ஆறாம் பிரதிவாதி இந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகள்கிட்ட வாங்கினாரே கிரயம், அந்த கிரயம் செல்லாதுன்னு அறிவிக்கணும். பொசசனை இந்த ஒன்று ரெண்டு வாதிகள் கிரயம் கொடுத்த நபர்களான மூணு முதல் ஆறு பிரதி வாதிகள் வசம் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை போடுறாங்க. இந்த வழக்கில் ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகள், அதாவது பாட்டி, அத்தைமாரு, அப்பா எல்லாருமே எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க.
ஆறாவது பிரதிவாதி மட்டும் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, இந்த வழக்கு சொத்து நல்லியண்ண கவுண்டரின் செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. இந்த வழக்கு சொத்தின் பழைய சர்வே எண் முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு, இது ஒம்பது ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட். இது உண்மையிலேயே ஆதியில் அரசுக்கு சொந்தமானது. கோயிலில் டான்ஸ் டான்ஸ் ஆடிய வகைக்கு தாசி அம்மணி அப்படிங்கிறவருக்கு முதல்ல இந்த வழக்கு சொத்து மானியமாக வழங்கப்பட்டது. அதன் பின்னர் அவர் பெயருக்கு ரைத்துவாரி பட்டா வழங்கப்பட்டது. அதனால் இந்த வழக்கு சொத்தின் உண்மையான உரிமையாளர் தாசிமணி அம்மா. மானியம் வழங்கப்பட்ட நாளில் இருந்து தாசிமணி அம்மாள் தான் இந்த வழக்கு சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். தாசிமணி அம்மா இறந்த பிறகு அவரது மகள்கள் இருவரும் வாய்மொழியாக சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணிட்டாங்க. அதன் அடிப்படையில் தெற்கு பாதி ஒரு மகளுக்கும் வடக்கு பாதி ஒரு மகளுக்கும் பாத்தியப்பட்டு அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. அந்த தாசிமணி அம்மாளின் மகள் தான் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி. அவர் வந்து தாசிமணி அம்மாளின் மகள். அதனால் அந்த வழக்கு சொத்து முழிய முழுமையாக ஒன்றாம் பிரதிவாதிக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. ஒன்று ரெண்டு வாதிகளுக்கு நல்லியண்ண கவுண்டரும் இந்த ஒன்றாம் பிரதிவாதியும் சேர்ந்து உயில் எழுதி வைத்திருப்பதாக சொல்வது உண்மையில்லை. அப்படியே உயில் இருந்தாலும் கூட அந்த உயிலை ரத்து செய்வதற்கு ஒன்றாம் பிரதிவாதிக்கு முழு உரிமை உண்டு. ஏன்னா ஒன்றாம் பிரதிவாதி தான் சொத்தின் முழு உரிமையாளர். அந்த சொத்தை நான் நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் முழு கிரையத்தொகை கொடுத்து கிரையம் வாங்கி அனுப்பிச்சிட்டு வர்றேன். அதனால் வழக்கு சொத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதிரிடை அனுபவமும் உள்ளது. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒன்று ரெண்டு வாதிகள் மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு சொத்தை மோசடியாக விற்றிருக்காங்க. அந்த விற்பனை செல்லாது. அந்த விற்பனை என்னை கட்டும் படுத்தாது. அதனால் நீங்கள் வாதினுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அப்போது ஆறாவது பிரதிவாதியின் வழக்கிலிருந்து என் என்ன தெரியுது? இந்த சொத்து மானியமாக தாசி தாசியம்மணிக்கு வழங்கிடுறாங்க. தாசியம்மணி இறந்த பிறகு ஒரு ரெண்டு மகள்கள் சொத்தை வாய்மொழியாக பிரிச்சுக்கிட்டு அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. அப்படி கிடைச்ச சொத்து தான் ஒன்றாம் பிரதிவாதிக்கு கிடைத்திருக்கிற இந்த வழக்கு சொத்து. அதனால் இந்த சொத்து நல்லியண்ண கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட சொத்து இல்லை. அதனால் நல்லியண்ண கவுண்டர் இந்த ஒன்றாம் பிரதி சேர்ந்து எழுதி வைத்த உயிலை ரத்து செய்வதற்கு இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு அதிகாரம் இருக்குது. நான் நல்லெண்ண அடிப்படையில் கிரையம் வாங்கிட்டேன். வழக்கை போட்டுட்டு ஒன்று ரெண்டு வாதிகள் மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு சொத்தை விற்றுட்டாங்க.
அப்படின்னு அவர் சொல்கிறார். வழக்கில் விசாரணை ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் ஏழு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. ஒம்பது டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. ஆறாம் பிரதிவாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு. பதினாறு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. கோர்ட் டாக்குமெண்ட்டாக ஏழு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து அந்த வாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் போடுறாங்க. இந்த செகண்ட் அப்பீலில் தான் அந்த அப்பலன்ஸுக்கு வந்து ஜிஆர் சுவாமிநாதன் அப்பியர் ஆகிறாரு. ரெஸ்பாண்டருக்கு மூத்த வழக்கறிஞர் பார்த்தசாரதி அவர்கள் அப்பியர் ஆகிறார். இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ உயர்நீதிமன்றம் பல இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக என்ன இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேதியிட்ட உயில் கூட்டு உயிலா அல்லது அதை எழுதி வைத்தவர்களின் தனிப்பட்ட உயிலா? ஒன்றாவது பிரதிவாதிக்கு அவரது கணவர் நல்லியண்ண கவுண்டர் எழுதி வைத்த உயிலை ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளதா? இந்த ரெண்டு தானே மெயினான இஷ்யூ. அது போகவும் நிறைய இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வழக்கின் விசாரணை ஆரம்பிக்கிறப்போ த பிளைன்டிவ் சைடு ஆஜரான ஜிஆர் சுவாமிநாதன் வந்து என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறாரு அப்படின்னா, இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேதியிட்ட உயிலை கூட்டு உயிலாக கருதணும். அதனால் அந்த உயிலை ரத்து செய்ய ஒன்றாம் பிரதிவாதிக்கு உரிமை இல்லை. அசல் உயிலை இந்த வாதிகள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்காதது எந்த வகையிலும் வாதியின் வாதிகளுடைய வழக்கை பாதிக்காது. அதனால் இந்த வாதிகள் மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு கொடுத்திருக்கிற கிரையம் செல்லும். ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகளிடம் ஆறாம் பிரதிவாதி பெற்றிருக்கும் கிரயம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி முக்கியமாக ரெண்டு சைட்டேஷனை சுட்டி காட்டுறார். Two thousand five three M L J page number நூற்றி நாற்பத்தொம்போது, இன்னொன்று A I R two thousand fifteen Kerala page number இரநூத்தம்பது. இதில் அந்த A I R two thousand fifteen Kerala இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற வழக்கில் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை எதிர்த்தரப்பினர் கடுமையாக ஆட்சேபிக்காத நிலையில் அந்த உயிலை ஒரு சட்டப்பூர்வ உயிலாக கருத வேண்டும். அதே நேரத்தில் ஒரு உயிலானது முறையாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு விட்டால் அதை உண்மையான உயிலாக கருத வேண்டும். உயிலானது சட்டப்படி பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் உயில் பதிவு செய்யப்பட்டு விட்டாலே அதன் நம்பகத்தன்மை கூடிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தீர்ப்பு நமக்கு எப்போ உதவும்? நம்ம கையில் ஒரு உயில் இருக்குது, அவர் ஒரு பதிவு செய்யப்பட்ட உயில், அந்த உயிலை உண்மையான உயிலாக கருத வேண்டும்.
அப்படின்னு நம்ம நீதிமன்றத்தில் வாதாடுவதற்காக இந்த கேரளா உயர்நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்சு வழங்கியிருக்கிற தீர்ப்பு நமக்கு உதவும். இந்த ரெண்டு தீர்ப்பையும் சுட்டி காட்டி அவர் வந்து நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மூத்த வழக்கறிஞர் பார்த்தசாரதி, ஆறாம் பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வாதிகள் சரியான ஃப்ராடு, ரெண்டாயிரத்தி அஞ்சில் வழக்க போட்டாங்க. ஆனால் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த வழக்கு சொத்தை மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு விற்றுருக்குறாங்க. இவங்களுக்கு விற்க உரிமை இருக்கும் பட்சத்தில் எதற்காக முதல்ல வழக்கு போடுறாங்க? வழக்கு போடாமல் விற்றுட்டு போயிருக்கலாமே. அப்போ ஒரு வழக்கை போட்டுட்டு இவங்க ஒன்று ரெண்டு வாதிகள் மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு சொத்தை விற்பதன் மூலமாக ஒரு மாய தோற்றத்தை வந்து இவங்க உண்டு பண்ணுறாங்க. இந்த வாதிகள் ஆறாம் பிரதிவாதியின் பெயருக்குள்ள மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தேதியிட்ட கிரையாவணத்தை நல்லன்வாய்டு கேட்டிருக்காங்க. ஆனால் சொத்தை குறித்து டிக்ளரேஷன் கேட்கல. நாங்கள் என்ன கட்சி பண்ணுறோம்? சொத்து நல்லியண்ண கவுண்டருக்கே சொந்தமான சொத்து கிடையாது, இது தாசிமணி அம்மாளுக்கு பாத்தியப்பட்ட சொத்துன்னு சொல்கிறோம். அப்போ இதில் டைட்டில் டிஸ்பியூட் இருக்குது. அப்படி டைப்பு டைட்டில் டிஸ்பியூட் இருக்கும் பொழுது சொத்தை குறித்து டிக்ளரேஷன் கேட்டிருக்கணும். ஆனால் இந்த ஆறாம் பிரதிவாதிக்குள்ள டாக்குமெண்ட்டை பொறுத்து மட்டும் இவங்க டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. அதனால் முறையாக பரிகாரத்தை இந்த வாதிகள் வந்து கேட்கலை. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது மூணு முதல் ஆறு வாதிகள் ஒன்று ரெண்டு வாதிகள்கிட்ட சொத்தை கிரயம் பெற்றிருப்பதால் அவர்களை நல்லெண்ண கிரயதாரர்களாக கிரைய கருத முடியாது. அந்த கிரைய ஆவணத்தின் மூலமாக அவர்கள் உரிமையும் கோர முடியாது, அவர்கள் ரெக்கவரி ஆஃப் பொசிஷனும் கேட்க முடியாது. இந்த ஆறாம் பிரதிவாதி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலிலே சொத்தை வாங்கியிருக்காரு. ஆனால் இந்த வாதிகள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த ஒன்று ரெண்டு வாதிகள் அசல் உயிலையும் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கலை. இந்த வாதிகள் தரப்பில் விசாரிக்கப்பட்ட சாட்சிகளும் இந்த உயில் முறையாக சான்றப்பம் செய்யப்பட்டது, உயிலை எழுதி வைத்தவர்கள் முறையாக கையெழுத்து செய்தார்கள், நாங்கள் அந்த கையெழுத்தை பார்த்தோம் அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் நிரூபிக்கலை. இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டில் கூறியுள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றி இந்த வாதிகள் வந்து உயிலை நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லி அவர் ஏகப்பட்ட முன் தீர்ப்பை சுட்டி காட்டி இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் இதில் தலையிடுவதற்கு எதுவும் தேவையில்லை, அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க?
ஏகப்பட்ட விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். நல்லியண்ண கவுண்டரும் ஒன்றாம் பிரதிவாதியும் சேர்ந்து ஒன்று ரெண்டு வாதிகளுக்கு ஆதரவாக இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு உயில் எழுதுகிறாங்க. அந்த உயில் ஒரு கூட்டு உயில். இந்த கூட்டு உயில் அப்படிங்கிறதுல எந்த சர்ச்சையும் இல்லை. அந்த உயில் எழுதப்பட்ட சமயத்தில் இந்த ஒன்று ரெண்டு வாதிகள் மைனர்களாக இருந்திருக்கிறாங்க. நல்லியண்ண கவுண்டர் ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இறந்து போனார். அவர் இறந்த பிறகு அவரது மனைவியான ஒன்றாம் பிரதிவாதி பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உயிலை ரத்து பண்ணுறாங்க. அதன் பின்னர் இந்த ஒன்றாம் பிரதிவாதியும் அவரது பிள்ளைகளான ரெண்டு முதல் ஐந்து பிரதிவாதிகளும் சேர்ந்து இந்த ஒன்று ரெண்டு வாதிகளையும் உள்ளடக்கி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆறாம் பிரதிவாதிக்கு சொத்தை விற்றுட்டாங்க. அந்த கிரையாவணத்தில் ஐந்தாம் பிரதிவாதி கார்டியனாக இருந்து ஒன்று ரெண்டு வாதிகளின் சார்பாகவும் சொத்தை விற்பனை பத்திரத்தில் கையெழுத்து போட்டிருக்காரு. அப்போ ஒன்று ரெண்டு வாதிகள் இஓ நாமினி ஆவார்கள். இந்த வழக்கை இந்த வாதிகள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒன்று ரெண்டு வாதிகள் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு சொத்தை மூணு முதல் ஆறு வாதிகளுக்கு விற்றுருக்காங்க. இந்த வாதிகள் ஆறாம் பிரதிவாதியின் கிரையாவணமான மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தேதியிட்ட பத்திரத்தை பொறுத்து நல்லன்வாய்டு கேட்டு வழக்க போட்டிருக்காங்க. ஆனால் வழக்கு சொத்து தங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி டிக்ளரேஷன் எதுவும் கேட்கலை. வழக்கு போட்ட பிறகு வழக்கு சொத்தை விற்றுருக்காங்க. அப்படி விற்பதற்கு உரிமை உள்ள நிலையில் இந்த வாதிகள் வந்து எதற்காக வந்து வழக்க போட்டாங்க? அப்போ தங்களுக்கும் இந்த சொத்தை விற்பதற்கு உரிமை உள்ளது அப்படின்னு நம்ப வைப்பதற்காக இந்த ஒன்று ரெண்டு வாதிகள் ஒரு பிளான் போட்டு திட்டமிட்டு செயல்பட்டுருக்கிறாங்க. நியாயமாக ஒன்று ரெண்டு வாதிகள் வழக்கை போட்டுட்டு தீர்ப்பு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கணும். ஆனால் வெயிட் பண்ணாமல் வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே சொத்தை வித்துடுறாங்க. தீர்ப்பு வரைக்கும் வெயிட் பண்ணலை. வழக்கு சொத்து நல்லியண்ண கவுண்டருக்கும் அவரது சகோதரரான செல்லப்ப கவுண்டருக்கும் அரசால் பட்டா வழங்கப்பட்டதாகவும், பின்னர் அவர்கள் இருவரும் வாய்மொழியாக பாகப்பிரிவினை செய்து கொண்டதாகவும், அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்து நல்லியண்ண கவுண்டருக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் வாதிகள் கூறுகிறார்கள். ஆனால் ஆறாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? இந்த வழக்கு சொத்து கோயிலில் டான்ஸ் ஆடிய வகைக்கு மானியமாக தாசியம்மணிக்கு மானியமாக கொடுக்கப்பட்டது. அந்த தாசியம்மணியின் மகள் தான் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி.
அப்படின்னு சொல்லி அதற்காக முதல் ஆவணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்திய பட்டாவை தாக்கல் பண்ணியிருக்கார். அந்த பட்டாவை பார்த்தோம்னா அதில் தாசிமணிக்கு மானியம் வழங்கப்பட்டதற்கான குறிப்பு உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் பிரிவு நாற்பது ஒன்றின் படி கோவிலில் தேவதாசி செய்யும் சேவைக்கு வழங்கப்பட்ட நிலங்களை அரசு நிலங்களாக கருதணும். ஆனால் சொத்து ரைத்துவாரி பட்டாவாக வழங்கப்பட்டிருக்கு. ஆனாலும் தொடர்ந்து ஒன்றாம் பிரதிவாதியின் சுவாதீனத்தில் தான் இந்த வழக்கு சொத்து இருந்து வந்திருக்கு. அதற்கான தீர்வை ரசீதுகளை இந்த ஆறாம் பிரதிவாதி வந்து தாக்கல் பண்ணியிருக்கார். அதனால் இந்த சொத்து நல்லியண்ண கவுண்டருக்கு பட்டா வழங்கப்பட்டாலும் கூட அது தாசிமணி அம்மாளினுடைய சொத்து, இவர் குத்தகைக்கு அனுப்பிச்சிட்டு வந்ததாக தான் கருதணும். அதே நேரத்தில் இந்த வாதிகள் வந்து உயிலை நிரூபித்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா, பிடபிள்யூ ஒன்னாக விசாரிக்கப்பட்டவர் இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேதியிட்ட அசல் உயில் தங்கள் கைவசம் உள்ளதாக சாட்சியம் அளிச்சிருக்கிறார். ஆனால் அந்த அசல் உயிலை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. உயிலை இந்திய சாட்சி சட்டம் பிரிவு அறுபத்தெட்டின் படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். உயிலில் சான்றொப்பமிட்ட சாட்சியாக கையொப்பமிட்டவர் பிடபிள்யூ ஃபோராக நியமி விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய சாட்சியத்தில் என்ன சொல்கிறாரு, நான் கையெழுத்து போட்டதை உயிலை எழுதி வைத்தவர்களும் மற்ற சாட்சிகளும் பார்த்தார்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதே நேரத்தில் அவங்க கைரேகை வச்சாங்களா அல்லது கையெழுத்து வச்சாங்களாவும் எனக்கு தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படியானால் உயிலை வந்து இந்த வாதிகள் சட்டப்படி நிரூபிக்கலை. அதே நேரத்தில் உயிலில் நல்லியண்ண கவுண்டரும் ஒன்றாம் பிரதிவாதியும் அந்த உயிலை ரத்து செய்வதற்கு வெளிப்படையாகவோ அல்லது உட்கிடையாகவோ ஏதாவது ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற விஷயம் குறித்து எதுவும் இல்லை. அதனால் உயிலை வந்து இந்த ஒன்று ரெண்டு வாதிகள் வந்து முறையாக நிரூபிக்கலை. அதே நேரத்தில் சொத்தை பொறுத்து டிக்ளரேஷனும் கேட்கல. அதே நேரத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சொத்தை விற்றுருக்குறாங்க. இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. அந்த தீர்ப்பானது சரிதான் அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டையும் தள்ளுபடி செஞ்சு நீதியரசர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கிலிருந்து ஏகப்பட்ட விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட முடியாது, நீங்கள் படிச்சுக்கிட்டால் தான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட முடியும். இந்த தீர்ப்புலேருந்து நாம் ஷார்ட்டாக சுருக்கமாக என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சொத்தை பொறுத்து தன்னை உரிமையாளர் என்று அறிவிக்க வேண்டும் என்று கோரி டிக்ளரேஷன் கேட்காமல் வெறுமனே அந்த சொத்து குறித்து ஏற்பட்டிருக்கிற கிரையப்பத்திரத்தை பொறுத்து மட்டும் நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சால் அது எடுபடாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நாம் வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கிடலாம். அடுத்ததாக, ஒரு உயிலை இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தெட்டில் கண்டுள்ள விதிமுறைகளின்படி விட்னஸை வச்சு சரியாக நிரூபிக்கவில்லை என்றால், விட்னஸ் வந்து உயிலை எழுதி வைத்தவர் கையெழுத்து செய்ததை நாம் பார்க்கவில்லை, இதர சாட்சிகள் கையெழுத்து செய்ததில் செய்ததை நாம் பார்க்கவில்லை என்று கூறினால், உயிலை எழுதி வைத்தவர்கள் கைரேகை வைத்தார்களா அப்படிங்கிற விவரம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது உயிலை நிரூபிக்கப்பட்டதாக கருத முடியாது, அந்த உயில் செல்லாது அப்படின்னு வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கிடலாம். மிகப்பெரிய தீர்ப்பு தான். நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. நான் எப்போவுமே இந்த தீர்ப்புகளை படிக்கும்போது இந்த உள்ளே சொல்லியிருக்கிற தீர்ப்பெல்லாம் எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிடுவேன். அப்படி நிறைய விஷயங்கள் உயில் தொடர்பாக இந்த வழக்கில் முன் தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை என்ன டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உயில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்தும் வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். படித்து பாருங்கள்.